natikar yash உடன் இணைந்து நடிக்கும் nayanthara! மறைந்த நடிகை ஸ்ரீதேவியின் பங்களாவில் தங்க இலவசம். ஆயிரம் தியேட்டர்களில் வெளியான natikar திரைப்படம். natikar yash உடன் இணைந்து நடிக்கும் nayanthara! கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் yash நடிப்பில் டாக்ஸிக் திரைப்படம் தயாராகி வருகிறது. K G F படத்தை போல இந்த படமும் மிகப்பெரிய வசூலை குவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் யாஷின் சகோதரியாக kareena kapoor முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பதாக இருந்தது. ஆனால் அவர் தற்போது கால்ஷீட் பிரச்சனையால் படத்தில் இருந்து விலகியதாகவும் அவருக்கு பதில் nayanthara நடிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்ரீதேவியின் பங்களாவில் தங்க இலவசம். மறைந்த நடிகை sridevi boney kapoor ஐ காதலித்து திருமணம் செய்த பிறகு சென்னையில் பிரம்மாண்ட பங்களா ஒன்றை வாங்கினார். அவரது மறைவுக்கு பிறகு பூட்டி வைத்திருந்த அந்த பங்களாவை புதுப்பித்து hotel ஆக மாற்றும் ஒப்பந்தத்தை ஏர் பிஎன்பி நிறுவனத்திற்கு அளித்துள்ளனர். இந்த நிலையில் அந்த பங்களாவில் ரசிகர்கள் ஒரு நாள் இலவசமாக தங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்பம் விரைவில் தொடங்க உள்ளது. ஆயிரம் தியேட்டர்களில் வெளியான natikar திரைப்படம். பிரபல natikar Tovino Thomas நடிப்பில் natikar என்ற திரைப்படம் ஆயிரம் தியேட்டர்களுக்கும் அதிகமான திரைகளில் வெளியாகி உள்ளது. ஜூன் லால் இயக்கத்தில் சமீபத்தில் வெளியான இப்படத்தின் ட்ரெய்லர் கவனம் ஈர்த்தது. சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து சூப்பர் ஸ்டார் ஆகும் நடிகரின் வாழ்க்கையை மையமாக கொண்டு இந்த படம் உருவாகியுள்ளது. Tovino Thomas maya nathi, Minnal Murali இரண்டாயிரத்தி பதினெட்டு, thallu mala உள்ளிட்ட படங்களில் இவர் நடித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.